எனது அருமையின் அல்லாவின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. திக்ர் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ வலா குல்லி ஷைஇன் கதீர் என்ற இந்த கலிமாவை யார் ஒரு நாளில் காலை 100 தடவை ஓதுவாரோ அவர்தான் அந்நாளில் மிக சிறந்த அமல் செய்தவராக கருதப்படுவார். 5 சிறப்புகள். 1, இந்த கலிமாவை 100 முறை ஓதினால் 100 பாவங்கள் மன்னிக்கப்படும். அதை போன்று 100 நன்மைகள் எழுதப்படும். இஸ்மாயில் காலத்தில் 10 அடிமைகள் உரிமை விட்ட நன்மை அல்லாஹ் தருகிறான். மேலும் அன்றைய தினத்தில் மிக சிறந்த அமல் செய்தவராக அவர் கருதப்படுவார். யார் இவரை விட சற்று அதிகமாக ஓதுகிறாரோ அவரை தவிர. காலையில் 100 தடவை ஓதினால் மாலை நேரம் வரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சைத்தான்களிலிருந்து அந்த நபரை பாதுகாக்கிறான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இதேபோல் உங்களுடைய ஹதீசுகளை பயான்களை நம்ம சேனல் காணும் என்றால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.